சூதான்ல பலஸ்தீனுடைய படுகொலையை விட கூடுதலான எண்ணிக்கை மூணு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவங்களோட நாட்டுக்குள்ளே ரெண்டு சாராரா பிரிந்து இராணுவமும் இன்னொரு சாராரா பிரிந்து சண்டை பிடிக்கிறார்கள். அதுக்கு கவலை என்னண்டா, அந்த ஒரு சாராருக்கு ஆயுதங்களை வழங்குறது ஒரு முஸ்லிம் நாடு, ஒரு சாராருக்கு ஆயுதங்களை வழங்குறது ஒரு முஸ்லிம் நாடு. இதை பத்தி நாங்க யாரும் கண்டுகொள்றோம் இல்லை, எங்களுக்கு தெரியாதும் கூட. அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் இன்று யுத்தம் என்பது ஒரு அரசியலாக மாறி இருக்குது, ஒரு அரசியலாக மாறி இருக்குது. யாரு யாரோடு இருக்கிறாங்க, யாரு யாருக்கு உதவி செய்யறாங்க என்று யாருக்குமே தெரியாது. பல வருடங்களாக சிரியாவில் எவ்வளவு வருடங்களாக எத்தனை லட்சம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், எத்தனை நகரங்கள் அப்படியே அழிக்கப்பட்டிருக்குது. அங்க சண்டை பிடிச்சது வந்து யூதர்கள் வந்து அல்ல, வெளியாக்கள் அல்ல, அவங்களாகவே பிரிஞ்சு அவங்களுக்குள்ளே உள்ள பிரச்சனையில எத்தனை லட்சம் மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். என்று அன்புக்குரிய சகோதரர்களே, யுத்தம் அப்படியான நிலைக்காக இருக்குது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும், நமக்கு அல்லாஹ் ஒரு விமோசனத்தை நசீபாக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அநியாயத்துக்கு எதிராக நாம் குரல் கொடுக்கணும், பேசணும். ஆனால் இதுல மிக ஜாக்கிரதையாக நாம் இருக்கணும். ஏனென்றால் அங்க நடக்கக்கூடிய அநியாயங்கள், அங்க நடக்கக்கூடிய பிரச்சனை, இதை நான் குறிப்பாக இளம் வாலிபர்களுக்கு சொல்றேன் ஒரு மெசேஜாக. அதை கண்டும் போது எங்களால தாங்க முடியாதுதான். ஒரு உணர்வு தூண்டப்படுறதை பார்த்தா கோபம், ஆத்திரம், நியாயம். ஒரு மனுஷன் என்றா அது வரணும், மனிதன் என்றா அந்த உணர்வு வரணும். முஸ்லிம் அல்ல, ஒரு மனுஷன் ஒரு அநியாயத்தை காணும் போது அவன் உணர்வு தூண்டப்படுறது பிழை அல்ல. ஆனால் அவன் அதை ரெண்டையும் அந்த உணர்வுகள் எப்படி நிர்வகிக்கப்படணும் என்ற ரெண்டு விடயத்துல, ஒன்று மிகவும் புத்தி சுவாதீனமாக அந்த உணர்வு நிர்வகிக்கப்படணும் ஒன்று. ரெண்டாவது, அதை ஈமான் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் அது நிர்வகிக்கப்படணும். குர்ஆன் ஹதீஸ் இந்த நேரத்தில் என்ன சொல்லுது, அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கட்டளை என்ன, இந்த ரெண்டையும் கொண்டுதான் எங்களோட உணர்வுகள் நிர்வகிக்கப்படணும். எங்களோட உணர்வுக்கு இடம் கொடுக்கிறது இஸ்லாம் அல்ல. ஷஹ்வாவுக்கு உள்ளத்துல உணர்வு வருது, கோபம் வருதுண்டா அதனால எங்களுக்கு இடையும் செய்யலுமா? இல்ல. இஸ்லாம் சொல்லுது என்ன, கோபம் வருது, அந்த கோபத்தை நீங்க தணிச்சு கொள்ளணும். அந்த கோபத்தை நீங்க வெளிப்படுத்துறதுக்கு முறை இருக்குது, நினைச்சமாய் செய்யலாம். ஆத்திரம் வருதுண்டு உங்க வாப்பாக்கு நினைச்சமாய் உங்களுக்கு பேசலாம், உமக்கு நினைச்சமாய் உங்களுக்கு பேசலாம், ஒரு மூத்த மனுஷனுக்கு உங்களுக்கு நினைச்சமாய் பேசலாம், ஒரு ஆலிமுக்கு ஒரு படிச்சவர் ஆலிமை பார்த்து உங்களுக்கு நினைச்சமாய் பேசலாம். ஆத்திரம் தான், கோபம் தான், தவறு செஞ்சாதான். ஆனா அதுக்கு ஒரு முறை இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே.